Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரைஸ் சப்பாத்தியோடு சாப்பிட்ற மாதிரி கேப்சிகம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேப்சிகம் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு சும்மா ஒரு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை வந்து லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்கோங்க. தனியா சேர்த்துட்டு அது கூட சின்னதாக ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு இது லைட்டாக வறுபடட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கோல்டன் கலரில் வரட்டும். ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன தேங்காயில் பாதியில் பாதி அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் அதிகமாக இல்லை, அதனால் நாலு சேர்த்துருக்கேன். காரமாக இருக்கிற மிளகா வந்தால் நீங்கள் ரெண்டு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மசாலா நல்லா வதங்கி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது திரும்ப அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் மூணு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு இது லைட்டாக அந்த மேலே இருக்கிற தோல் சுருங்கி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியோடைய தோல் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி சுருங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. திரும்பவும் அதே எண்ணெயில் மூணு கேப்சிகம் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேப்சிகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அடுப்பு சிம்லேயே வச்சு இது கேப்சிகம் வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுட்டு அப்பப்போ கலந்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளியில் பாதி மட்டும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிச்ச தக்காளி அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கேப்சிகம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதை தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. மாற்றி எடுத்துட்டு அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதே எண்ணெய் போதும்னா எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அது கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே வதக்கி வச்சுருந்த கேப்சிகமும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே மூடி கொதிக்க விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வரங்க பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். கிரேவியும் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரைஸ், சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லியோட சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கேப்சிகம் கிரேவி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.